அம்மா அம்மா அப்பா எப்போ வருவாங்க?
அப்பா இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. ஏன் அப்பாவை தேடிட்டு இருக்க நீ?
அதெல்லாம் சும்மா தான் அம்மா.
எதுக்கு அப்பாவை தேடுறேன்னு அம்மாட்ட சொல்லேன்.
சும்மா தான், அப்பா வந்தோடனே சொல்லுங்க.
சரி போய் உட்காரு, அப்பா வந்தோடனே சொல்கிறேன்.
ஏ
வாங்க, தண்ணி உங்களை தேடிக்கிட்டே இருந்துச்சுங்க.
தரணி தேடிக்கிட்டு இருந்துச்சா?
ம் அப்பா.
வாடா. என்னடா தங்கம், ஏன் தேடினியாமா?
ம் காசு கொடுங்கப்பா எனக்கு.
என்னடா காசு காசுன்னு கேட்டுக்கிட்டு நிற்கிற? எங்கே போகிற?
என்னப்பா என்னப்பா அப்படி கேட்குறீங்க?
எங்கே போகிற?
ம் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகிறேன்.
ஆ இதே மாதிரி தான் கேட்கையில கொடுத்து கொடுத்து அந்த பிள்ளைய கெடுத்து வச்சுருக்கீங்க. கொஞ்சமாவது குடும்ப கஷ்டம் தெரியுதா அந்த பிள்ளைக்கு?
அதுக்கு இல்லடி, நம்ம தான் சின்ன பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டோம். நம்ம பிள்ளைங்களை வச்சு அந்த கஷ்டப்படாமல் வளர்க்கணும் இல்லைங்களா?
கஷ்டம் தெரிஞ்சாதாங்க போகிற இடத்துல நல்லாயிருக்கும். இல்லாட்டி நம்மள மாதிரி நடுத்தர மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படணுங்க. போகிற இடத்துல சிரிப்பாக சிரிக்கணும்.
அப்பா விட்டு அப்பா கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தெரிஞ்சு கற்றுங்கடா. காசு காசுன்னு அப்பாட்ட கேட்டுக்கிட்டு இல்லாமல்
இந்தாங்கப்பா.
வச்சுக்க வச்சுக்க, போயிட்டு வா. பார்த்துக்கோ, போயிட்டு வா.
இல்லை இல்லைப்பா, இந்தாங்க, கஷ்டப்படுறீங்க நீங்கள்.
உர்ரி வட்டி வச்சு விடு, பரவாயில்லடா, இருக்கட்டும், போயிட்டு வா, போயிட்டு வா. வச்சுக்க வச்சுக்க.
இல்லைடா, அம்மா எதுக்கு சொல்கிறேன்னா குடும்பத்தில் உள்ள கஷ்டம் உனக்கு தெரியணும். உடனே கேட்டவுடனே காசு கொடுக்கறதுனால எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சிக்காமல் நீ வளர்ந்துக்கிட்டு இருக்க. போகிற இடத்துல உன்னையும் திட்டுவாங்க, எங்களையும் திட்டுவாங்க. கஷ்டம்னா உனக்கு தெரியணும். அப்போ தான் நீ குடும்பத்தை ஓட்ட முடியும், உன் பிள்ளைங்களையும் நல்லா வளர்க்க முடியும். அதனால குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தை அனுசரித்து நடந்துக்க. காசு காசுன்னு அப்பாவை கேட்காத. உன்னை படிக்க வைக்கிறதே எங்களோட பெரிய இது. அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் உன்னை படிக்க வைக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கடா.
உர்ரி பிள்ளை. சரிப்பா, பரவாயில்ல, இருக்கட்டும்பா. ஆ என்ன சரி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன குழம்பு இன்னைக்கு?